8 விதமான மகாலட்சுமி இருக்காங்க. இதுல வந்து நம்ம முன்னோர்கள் வந்து தனலட்சுமியை ரொம்ப வந்து போற்றி இது பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம தனம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம்.
நான் ஆல்ரெடியே நம்ம ஐப்பசி மாதத்துல என்ன பண்ணியிருக்கோம்னா, தானிய லக்ஷ்மியை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதிகமா வழிபடணும், தானியத்தின் வடிவில் லக்ஷ்மியை வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த சேற்றில் முளைத்த செந்தாமரையை தனலட்சுமியினுடைய வடிவமாக வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு பெயர் sri panjami என்று பெயர். இல்ல குருஜி, எங்களால நாணயங்கள்லாம் வாங்க முடியாது, வெள்ளி காயின் அப்படின்றது எங்களால இருக்கு, வீட்டுல வச்சிருக்கக்கூடிய தங்க நகைகளை அதோட நாங்க சேர்த்துக்கலாமா? தாராளமா சேர்த்துக்கலாம். அப்ப சுரங்க மாதிரி பண்ணி நம்ம உள்ள வச்சு அந்த சுருக்கு பையில லாக் போட்டோம்னா அந்த தனம் எங்க பண்ணாதுன்னா எங்கேயுமே வெளியில ஓடாது. thanjavur சரஸ்வதி மஹால்ல சில சில நூல்களை எடுத்தேன், அதுல உண்மையாவே இந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கே போயிட்டேன்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
குருஜி, மகாலட்சுமியை பற்றின பதிவு, அதை பற்றின விஷயங்கள் அப்படின்னாலே உங்கள் முகம்தான் ஞாபகம் வருது. ஏன்னா நீங்கள் வந்து பெண்களுக்கான மகத்துவமும் இம்பார்ட்டன்ஸும் நிறைய கொடுக்குறீங்க. பெண்கள் தான் முக்கியம், பெண்கள் தான் சுக்கிரன் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. 8 விதமான மகாலட்சுமி இருக்காங்க. இதில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து தனலட்சுமியை ரொம்ப வந்து போற்றி இது பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம தனம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். அப்போ அந்த dhanalakshmi valipaadu அப்படிங்கிறத நம்ம எப்படி பண்ணணும், அந்த dhanalakshmi நம்ம கிட்ட எப்படி தக்க வச்சுக்கணும்
ஓகேம்மா. நம்ம நிறைய மகாலட்சுமி வழிபாடுகளை பத்தி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பேசியிருக்கிறோம்.
பேசிட்டு இருக்கோம்.
அதை தாண்டி நம்ம கார்த்திகை மாதத்தினுடைய அமைப்புல இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு ஏற்ற ஒரு சிறந்த ஒரு கேள்வியாகவும் இது இருக்கிறது. நம்ம ஒரு விஷயத்தை அடிப்படையில கவனித்து பார்த்தோம் அப்படின்னாமா, இப்போ 8 விதமான லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. 8 விதமான பலன்கள் நாம என்ன பண்றோம்னா இதன் மூலம் வந்து மகாலட்சுமி நமக்கு வழங்குகிறார். அதுல இந்த dhanalakshmi அப்படின்னா அவள் வந்து தனத்தை நமக்கு அதிகமாக வழங்குபவள். ஆதி காலத்தில் நான் ஆல்ரெடியே நம்ம ஐப்பசி மாதத்துல என்ன பண்ணியிருக்கோம்னா தானிய லக்ஷ்மியை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதிகமா வழிபடணும், தானியத்தின் வடிவில் லக்ஷ்மியை வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ தனலட்சுமினா அதனுடைய தாத்பரியத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி வழிபட்டிருப்பார்கள் என்றால், தனத்தையே தனலட்சுமியாக வைத்து வழிபடுவதுதான் dhanalakshmi valipaadu.
ம்
இத ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கட்டாயமாக செய்வார்கள். எப்போ அதை செய்வார்கள் அப்படின்னா, செய்திருக்கிறார்கள் என்ற வரலாறு எப்ப இருக்குன்னா, இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது சூரியன் வந்து மறையக்கூடிய மாதம் அப்படின்ற ஒரு அடிப்படை சொன்னேன் இல்லையா?
ஆமா
இதுல வந்து சங்காபிஷேகம், இறைவனுக்குரிய சிறப்பான காலகட்டம் சிவபெருமானுக்கு அதிகமா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம் ரெண்டும் ஒண்ணுதான்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அப்படின்றது குளம் குட்டையை குறிப்பது. விருச்சிக ராசி என்பது என்ன? குளம் குட்டை.
குளம் குட்டை.
இப்போ இந்த குளம் குட்டையில தான் என்ன பண்ணும்னா தாமரை வளரும், வேற எங்கேயும் என்ன பண்ணாதுன்னா வளராது.
ஆமா, வளராது.
அப்போ தாமரையை குறிக்கக்கூடிய வடிவத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னா அனுஷம். அப்ப விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம் என்ன இருக்குன்னா கார்த்திகை மாதத்துலதான் அமைந்திருக்கிறது. ஏன்னா கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா,
அந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்கிறது? விருச்சிக ராசியில தான் இருக்கிறது.
விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி வந்து ஒரு நீர் ராசி, அது வந்து ஒரு குட்டை குளத்தையே குறிக்கக்கூடியது, ஒரு சேருக்குட்பட்ட ராசி. ஓகேவா? அப்போ மகாலட்சுமியை நம்ம என்ன சொல்லுவோம்னா சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல சொல்கிறோம்.
செந்தாமரை. சொல்லுங்க.
நம்ம பார்க்கிற வடிவமும் அப்படிதான் இருக்கிறது. இந்த சேற்றில் முளைத்த செந்தாமரையை தனலட்சுமியினுடைய வடிவமாக வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு பெயர் sri panjami என்று பெயர்.
sri panjami.
இந்த sri panjami அப்படின்றது கார்த்திகை மாத வளர்ப்பிறை பஞ்சமியை நாம sri panjami என்று நாம என்ன சொல்றோம்னா அம்பிகைய dhanalakshmi வடிவாக வழிபடுவதுதான் இந்த நாளினுடைய மிகப்பெரிய முக்கியத்துவமே. அப்ப என்ன அர்த்தம்னா இத வணிகர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் எல்லாமே மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நாணயங்களை தான் அந்த காலகட்டத்துல வணிகமாக என்ன பண்ணாங்கன்னா செய்தார்கள்.
ஆமா ஆமா, மாத்திட்டு.
அப்ப என்னன்னா இவர்கள் எல்லாம் நாணயத்தையே குவியலாக்கி அதை தனலட்சுமியாக பாவித்து அந்த நாணயத்துல ஒரு ரூபாய் எடுத்து முதல்ல ஒரு பொருளை வாங்கி வந்து வணிகம் செய்வதை பெரிய selvam சேருவதாக நம்பினார்கள். இப்போ நாமும் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த தனலட்சுமியினுடைய வழிபாடை இந்த sri panjami அன்று செய்ய இருக்கிறோம். அதை தாண்டி இதை செய்தால் என்ன பலன் அப்படின்னா இது யாரெல்லாம் சுயதொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அடகு போறது 8ஆம் பாகம், அடகு போறதை மீட்கக்கூடிய வழித்தன்மையை இந்த sri panjami ஒரு மனிதனுக்கு கொடுக்கும். இப்ப நோய் தீர்க்கிறதுக்கு விளக்கு வழிபாடுன்னு கார்த்திகை மாசத்துல சொன்னோம்.
நிறையா சொன்னோம். ஆமா
அப்ப அடகு போறதுன்றது ஒரு வித கடன் தானே, நோய்க்கு நம்ம செலவழிக்கிறது ஒரு வித கடன் தானே.
ஆமா ஆமா.
அப்ப இந்த இடத்துல அடகு போகக்கூடாது அப்படின்னாலும் நம்ம வீட்டுல தேவையில்லாத இரட்டிப்பு செலவு வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும், லக்ஷ்மியை தக்க வச்சுக்கணும். அதற்கு தான் கார்த்திகை மாதத்துல sri panjami வழிபாடு அப்படின்றத என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடத்தியிருக்காங்க.
அடுத்த
இந்த sri panjami என்பது கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையோடு பஞ்சமி திதி எப்போதுமே வருட வருடம் இணைஞ்சு வரும்.
ஓகே, கார்த்திகை மாதம்.
அப்போ இதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்போ அந்த டேட் எப்போ வருதுன்னு நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி என்ன பண்ணுதுன்னா வருகிறது.
sri
ஆமா, வெள்ளிக்கிழமையும் பஞ்சமி திதியும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருகிறது.
சேர்ந்து சேர்ந்து திருவோணமும் மகாலட்சுமிக்கான ஒரு கணவருடைய நட்சத்திரம்
திருவோணம் அப்படின்றது அவருடைய கணவருடைய நட்சத்திரம், இருந்தாலும் சந்திரனுக்கு உட்பட்ட நட்சத்திரம் என்பதனால திருவோண நட்சத்திரத்தையும் நம்ம மகாலட்சுமிக்கு வழிபாட்டுக்குரிய நட்சத்திரமாவே இங்க என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
எப்போதும் போல மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமையில 6 to 7 பண்ணணும்னு நான் நிறைய முறை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன்.
ஆமா, சொல்லியிருக்கீங்க.
ஆனா இந்த sri panjami அன்னைக்கு மட்டும் நம்ம என்ன பண்றோம்னா நாணய வடிவாக மகாலட்சுமியை வழிபட இருக்கிறோம். இதை நான் ஒரு 3 கேட்டகரியா மக்களுக்கு பிரிச்சு கொடுக்குறேன். என்னன்னா, முதல்ல நார்மலா நாம செலவு பண்ணக்கூடிய 5 ரூபாய் காசுகள். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா கோல்டன் கலர்ல ஒரு 5 ரூபாய் நாணயம் இருக்கும்.
5 rupee coin. ஆமா, இப்போல்லாம் வந்து
அது வந்து 108 நாணயம் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே.
இது வந்து அதாவது நார்மலா என்னால இதுதான் சேர்க்க முடியும் என்பவர்களுக்கு இது.
ம்
அதுக்கு அடுத்தபடியா இதை தாண்டி அடுத்து என்னால வாங்க முடியும் என்பவர்கள் 108 வெள்ளி நாணயம், 108 வெள்ளி நாணயம்
ம் வெள்ளி நாணயம் அந்த ஒவ்வொரு கிராம்ல கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதற்கு அடுத்தபடியா இதற்கும் அடுத்த கேட்டகரியில இருக்கிறவங்க என்னன்னா 100 நாணயம் வெள்ளி, 8 நாணயம் தங்கம்.
ம் வெள்ளி, தங்கம்.
100 நாணயம் வெள்ளி, 8 நாணயம் தங்கம். இந்த இடத்துல வந்து நம்ம ஆல்ரெடி வரலட்சுமி நோம்புல அஷ்டலட்சுமி நாணயம் ஒரு ஒரு கிராம்ல நம்ம வாங்கணுன்றத நம்ம வந்து கலசத்திற்குள்ள போட்டோம் இல்லையா, அது போல 8 நாணயங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
ஆமா, காமிச்சோம். ம்
இல்ல குருஜி, எங்களால நாணயங்கள்லாம் வாங்க முடியாது, வெள்ளி காயின் அப்படின்றது எங்களால இருக்கு, வீட்டுல வச்சிருக்கக்கூடிய தங்க நகைகளை அதோட நாங்க சேர்த்துக்கலாமா?
ம் ம்
தாராளமா சேர்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஆனா கம்ப்ளீட் ப்ரொசீஜர் என்பது எல்லாமே நாணய வடிவாக இருக்கிறது தான் கம்ப்ளீட்டான ப்ரொசீஜர்.
கம்ப்ளீட் ப்ரொசீஜர்.
ஓகேவா? எங்களுக்கு நாணயம் இல்லை, ஆனா என்கிட்ட 1 கிராம் தோடு இருக்கு, ஒரு கிராம்ல நான் சின்ன சின்ன நகைகள் வச்சிருக்கேன் அப்படின்றவா, என்னால தங்க நாணயம் வாங்க முடியலன்றவங்க ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தா போதும். ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தாலே இந்த இடத்துல போதுமானது.
குண்டுமணி தங்கம் இருக்கு.
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, முதல்ல ஒரு பிளேட். அந்த பிளேட்ல நம்ம என்ன பண்ணிக்க போறோம்னா, அது வந்து காப்பர் பிளேட்டா இருக்கலாம், பித்தளை பிளேட்டா இருக்கலாம், வெள்ளி பிளேட்டா இருக்கலாம், இல்லையா வாழை இலையா இருக்கலாம். சரியா? அதன் மேல என்ன பண்றோம்னா பச்சை அரிசியை நிரப்பிக் கொள்கிறோம்.
ம்
ஏன்னா எப்போதுமே நாம வந்து கலசம் வைக்கிறதுக்கு எப்படி ஒரு படி நம்ம வந்து பச்சை அரிசி நிரப்புவோமோ அது போல அந்த பிளேட்ல நிரப்பிட்டு அதன் மேல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா 6 தாமரை மலர்களை மலர்ந்த வடிவில் வைக்க போகிறோம்.
அதை ஓப்பன் பண்ணி மலர்ந்த மாதிரி.
ஓப்பன் பண்ணி அந்த அரிசியின் மேல எத்தனை வைக்க போறோம்?
6.
6 தாமரை மலர்களை வைக்க போகிறோம். அதை வந்து முதல் தாமரையை சென்டர்ல வச்சுட்டு சுத்தி 5 தாமரைகள் நம்ம என்ன பண்ணணும்னா டெக்கரேட் பண்ணணும்.
ம் அரேஞ்ச் பண்ணி.
இந்த நடுவில் இருக்கக்கூடிய தாமரை இருக்கு பாத்தீங்களா, அது முழுவதும் என்ன பண்றோம் அப்படின்னா இந்த நாணய குவியல் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அந்த தாமரை பூக்குள்ள வச்சிடுறோம்.
ஆமாம்.
ஓகே.
நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த நடுவுல இருக்கக்கூடிய தாமரையில நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த 108 5 ரூபாய் நாணயம் இருக்கவங்க 108 5 ரூபாய் நாணயத்தை தாமரைக்குள்ள வச்சிடலாம்.
ஆமா, வச்சிடலாம்.
108 வெள்ளிக்காயின் தான் இருக்குன்றவங்க வெள்ளிக்காயினை வச்சுக்கலாம். எனக்கு 100 வெள்ளிக்காயின் இருக்கு, 8 கோல்டு காயின் இருக்குன்னா அதையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறவங்க வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இல்ல குருஜி, எனக்கு வந்து அந்த காயினோட நாங்க வந்து 5 ரூபாய் காயினோட ஒரு குன்றின் மணி நகை வைக்கலாமா? வச்சுக்கலாம். அதுலயும் எந்த தப்பு இல்லை. உங்கள் வசதி எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து என்ன பண்ணிக்கோங்கன்னா வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம்.
மற்ற தாமரை மலர்கள்ல நீங்க என்ன வைக்கணும் அப்படின்னா kunkumapoo வைக்கணும்.
ம்.
மற்ற தாமரை மலர்கள்ல என்ன பண்ணணும்?
குங்குமப்பூ.
அந்த மற்ற 5 தாமரை மலர்களையும் சிறிது சிறிது kunkumapoo வைக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
குங்குமம்
இப்போ இதை நம்ம என்ன பண்றோம்னா வழிபாடாக என்ன பண்ண போறோம்னா செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
இதற்கு நம்ம அர்ச்சிக்க பயன்படக்கூடியது எதுன்னா திருநேத்திரம் அப்படின்னா அது வந்து சிவபெருமானதா சொல்லுவோம். அந்த திருநேத்திரத்தின் வடிவம் எதுன்னா 3 திரிகளாக இருக்கக்கூடிய வில்வம்.
ம்.
வில்வம் தான் இதற்கு அர்ச்சனைக்கு பயன்படக்கூடிய மூலிகை.
மூலிகை.
வில்வ பத்திரத்தால யார் ஒருவர் தாமரையை அர்ச்சிக்கிறார்களோ அவர்கள் மிகுந்த செல்வத்தை உடையவர்கள் அப்படின்றது பொருள். அப்ப என்னன்னா dhanalakshmi போற்றி அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும்னா கூகுள்ல எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை எடுத்து வச்சுக்கிறோம். ஒவ்வொரு போற்றிகளாக சொல்லி என்ன பண்றோம்னா அந்த தாமரை மலரில் இருக்கக்கூடிய நாணய குவியல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தனலட்சுமியின் வடிவம்.
ஆமா,
அதுதான் என்ன? தனலட்சுமியின் வடிவம்.
dhanalakshmi
ஒவ்வொரு போற்றிகளாக சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா அர்ச்சிக்கிறோம்.
அந்த வில்வு. ம்.
அதாவது இப்ப ஓம் தனலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ஓம் தனலட்சுமியே எழுக அப்படின்னு சொல்றது நல்லது. போற்றிக்கு பதிலா எல்லாமே எழுகன்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எழுக,
நமக அப்படின்றத எழுகன்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம்.
அதான் நம்ம வீட்டுல எழுந்து அருளணும்.
ஆமா, அப்ப என்னன்னா ஓம் தனலட்சுமியே எழுக, ஓம் தனம் தருபவளே எழுக, ஓம் தரித்திரம் நீக்குபவளே எழுக, இப்படியெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தை உச்சரிக்கும் பொழுதே நம்ம வீட்டுக்கு அம்பாள் வந்து எழுந்து நின்றுட்டா அப்படின்ற மாதிரியே ஒரு மனநிலை நமக்கு தெளிவாக இருக்கும். இந்த அர்ச்சனையெல்லாம் முடித்ததற்கு பிறகு தூப தீப நெய்வேத்தியம் வைத்து, நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம்? பால் பாயசம், நட்ஸ், அவ்வளவுதான். இதை வந்து வச்சுட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாளை வந்து விழுந்து வணங்கிக்கணும். புரியுதுங்களா? விழுந்து வணங்கி முடிச்சதற்கு பிறகு அன்றைய நாள் முழுவதும் அதை கலைக்கப்படாது. அந்த வெள்ளிக்கிழமை வரையும் இருக்கணும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரஹோரை வரும் இல்லையா, அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நாணய குவியல் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா ஒரு சுருக்கு பை. அந்த சுருக்கு பையில என்ன இருக்கணும்னா பல அறைகள் இருக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பிளைனா இல்லாம சுருக்கு பைக்குள்ள என்ன இருக்கணும்?
ஓகே, வெறும் அப்படியே பிளெயினா இருக்கக்கூடாது.
பல அறைகள் இருக்கணும். பைக்குள்ள பை, எப்படி இருக்கணும்? பைக்குள்ள பை வந்து இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல பணம் எங்க தங்கும்னா ரகசிய பெட்டகத்துலதான் நிறைய தங்கும். இப்ப பணக்காரர்கள் பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே ரகசிய பெட்டகம், சுரங்கம், இதுலதான் என்ன பண்ணுவாங்கன்னா நகை பணம் எல்லாம் வைத்திருப்பாங்க. அதுதான் பெருகும். அதுதான் என்ன பண்ணும்? பெருகும். இப்ப என்ன பண்ணும்னா சுருக்கு பை, சுருக்கு பைக்குள்ள ஒரு பை மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா தச்சுக்கணும். இல்லையா மஞ்சப்பை, மஞ்சப்பைக்குள்ள இன்னொரு பை, அதாவது ஒரு 3 அடுக்கு பை உள்ள இருக்கணும்.
இருக்கணும்.
ஒரு பணம் நம்ம பாட்டிகள்லாம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் ஒரு கவர், அதுக்கு மேல ஒரு கவர், அதுக்கு மேல ஒரு கவர், அதை வந்து இடுப்புல சொருகி அதுக்கு வந்து 20 சுத்து புடவையில சுத்தி இருப்பாங்க. அவ்வளோ சேஃப்டியா இருக்கும்.
ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு இந்த பணமும் நகையும் சுரங்கம் மாதிரி நம்ம பாதுகாத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை விட்டு போகாது. அப்ப என்னன்னா இந்த dhanalakshmi யை நம்ம மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதை யாரும் கண்டுபிடிக்க கூடாது. அப்ப சுரங்க மாதிரி பண்ணி நம்ம உள்ள வச்சு அந்த சுருக்கு பையில லாக் போட்டோம்னா அந்த தனம் எங்க பண்ணாதுன்னா எங்கேயுமே வெளியில ஓடாது. இதை வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா செய்து விடுகிறோம். இப்ப என்ன இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம்னா அந்த குங்கும பூவையும் தனியா என்ன பண்றோம், எடுத்து வச்சிடுறோம். ஓகேவா? இப்போ அந்த 108 நாணயம் நான் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு குன்றின் மணியாவது நீங்க தங்கம் சேர்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த குன்றின் மணி தங்கத்தை ஒரு காயினோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதோ எடுத்து வச்சுக்கோங்க.
தங்கம் வைக்கணும். நகை.
இது கண்டிப்பா தேவை. அப்பதான் அந்த மணி அட்ராக்ஷன் வந்து கரெக்டா செயல்படும். இதை நீங்க என்ன செய்யணும்னா தினசரி இரவு தூங்குவதற்கு முன் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே சுத்தமான காய்ச்சிய பால்ல அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து போட்டா கலர் மாறும். அதுல வந்து என்ன பண்ணோம், நம்ம அர்ச்சனை பண்ண தங்கம் இருக்கு இல்லையா, அதை அதுக்குள்ள போட்டுறணும்.
ஆமா.
நல்லா கிளீன் பண்ணி இருக்கணும், அதுல அழுக்கு இருக்கப்படாது. அதை ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அந்த தங்கத்தை மட்டும் நம்ம தனியா எடுத்து வச்சிடணும், அந்த பாலை குடிச்சிடணும். சரிங்களா? இப்படி தங்கத்தை தனியா எடுத்து வச்சுட்டு அந்த பாலை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் குடிக்கலாம். அல்லது டெய்லியுமே kunkumapoo, பால், தங்கம் இதை போட்டு அந்த தங்கத்தை ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தனியா எடுத்து வச்சுட்டு அந்த பாலை மட்டும் குடிக்கலாம். இந்த மாதிரி பண்ண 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 நம்மளுடைய உடல், முகம் எல்லாமே பயங்கர தேஜஸா மாறும். எல்லாமே கேக்குறாங்க, குருஜி என்ன பண்றீங்க, தேஜஸ் என்ன பண்றீங்க?
ஆமா. உங்க உங்க முகத்துல எந்த ஒரு பதிவிலுமே அதற்கான ஒரு குறைபாடே பார்த்ததில்ல.
அதுக்கு ரீசன் என்னன்னா இந்த மாதிரியான சிம்பிள் கான்செப்ட் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய வணிகர் இதை வந்து ஃபாலோ பண்றார். பெரிய ஒரு காரைக்குடியில வைர வியாபாரி. அவங்களுடைய லாஜிக்கை கேட்கும் பொழுது இந்த விஷயத்த சொன்னாங்க. அதை பாரம்பரியத்துல நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது thanjavur சரஸ்வதி மஹால்ல சில சில நூல்களை எடுத்தேன். அதுல உண்மையாவே இந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கே போயிட்டேன். அதுல dhanalakshmi யினுடைய வடிவம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அம்பாள் வந்து பெட்டியில் நகை, நாணயங்கள் இதை மட்டும் மடியில வச்சுக்கிட்டு இப்படி அபயக்கரம் காட்டி என்ன பண்றாங்கன்னா காட்சி கொடுக்கிற உருவத்துலதான் இருக்காங்க.
நாணயங்கள் இருக்காங்க.
அந்த மாதிரி படங்கள்லாம் இப்ப கிடையாது. அப்ப என்னன்னா இதை வந்து கரெக்டா ஸ்ரீ பஞ்சமியில பண்ணி இந்த சுருக்கு பையை கொட்டி நம்ம லாக்கர்ல நம்ம கெட்டியா வச்சுட்டு கூட நம்ம வீட்டுல வச்சிருக்கிற நகையெல்லாம் அதுக்குள்ள போட்டு வச்சுட்டோம்னா எந்த விதமான அனாவசிய செலவுக்கும் அந்த நகை வெளியே போகாது.
அதுபோல அந்த ஸ்ரீ பஞ்சமியில் வைத்து வழிபட்ட குன்றின்மணி தங்கத்தை பால்ல kunkumapoo ல போட்டு நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அந்த பாலை நம்ம திரவத்தை குடிக்க குடிக்க நம்ம மனம் தெளிவாகும். மனம் தெளிவடைந்தால் பணம் வரும். அதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படையான மிக முக்கியமான சூக்ஷமம். இதை மக்கள் ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா. இதுக்கு எத்தனை தீபம் ஏத்தலாம், குத்து விளக்கு ஏத்தலாமா, இப்படியெல்லாம் நீங்க என்ன பண்ண வேண்டாம்னா கேட்க வேண்டாம்.
நீங்க ஆல்ரெடி வந்து நம்ம விளக்கேற்ற முறைகள்ல சொல்லியிருக்கீங்க எத்தனை முகம்.
எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா மக்கள் கேட்கக்கூடிய சந்தேகம் நம்ம எவ்வளவு தெளிவா சொன்னாலும் அதுல இல்லாத ஒரு சந்தேகத்தை என்ன பண்றாங்கன்னா கேட்கிறாங்க.
நிச்சயமா கண்டிப்பாக
எளிமையான பூஜை, அனைவரும் பயனடையக்கூடிய பூஜை. அந்த சில்லறை நாணயத்தையும் நீங்க லாக் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா ஒரு குன்றின் மணியாவது இன்னைக்கு மக்கள் கிட்ட இருக்கும்.
இருக்கும்.
சோ குன்றின் மணி இதற்கு தேவை. அந்த வெள்ளி நாணயங்களை எப்ப யூஸ் பண்ணலாம்? அது அப்படியே தான் அந்த முடிச்சுல இருக்கணுமா? ஆமா, அந்த முடிச்சு இருக்கிற வரை உங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த முடிச்சு இருக்கிற வரை என்ன பண்ணும்? பணம் சேரும், விரயமாகாது.
பணம்
அந்த முடிச்சே dhanalakshmi. அதை எப்பெல்லாம் நீங்க வெள்ளிக்கிழமையோ அந்த முடிச்சை எடுத்து வச்சு அம்பாலா வழிபட்டு திரும்ப முடிச்சு எடுத்துக்கொண்டு லாக்கர்ல ரகசியமா வச்சிடுறீங்க.
வச்சுக்கலாம்.
அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய கான்செப்ட். இதை அடுத்த வருட கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஸ்ரீ பஞ்சமிக்கு தான் அந்த நாணயத்தை திரும்ப அதுல வச்சு பூஜை பண்ணணும். அதுவரை அந்த முடிச்சாகவே என்ன பண்ணணும்னா இருக்கணும். பொற்கிழின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
இப்ப அதை தான் சொல்ல வந்தேன். ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, புலவர்களை பாராட்டி ஒரு பொற்கிழி கொடுப்பாங்க. அது ஓப்பனா இருக்காது.
கண்டிப்பா, நிச்சயமா க்ளோஸ்டு தான் தங்க நாணயம்.
நீங்க சொன்ன மாதிரி அது க்ளோஸ்டு. அதுக்குள்ள தங்க நாணயம், வெள்ளி, ரத்தினங்கள் போட்டு தருவாங்க.
இன்னும் ஒண்ணு, அரண்மனையில் அவர்கள் வைத்திருந்த நகை நாணயங்கள்லாம் சுரங்கத்துலதான் இருக்கும். ரொம்ப பாதுகாக்கும். அதுக்கு எத்தனை காவல் யோசிச்சு பாருங்க.
காவல் இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம போயிட முடியாது.
அத்தனை வாயில்கள் இருக்கும். அத்தனை வாயில்களை கடந்து நம்ம போவோம். அப்ப நம்ம வைக்கிற பணப்பெட்டகத்துக்கும் அத்தனை வாயில்கள் இருக்கணும். நேரடியாவே திறந்தோடனே அப்படியே பணத்தை டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இருக்கு
பல வாயில்கள் அதற்கு என்ன பண்ணணும்னா போடப்படணும். அந்த படி கண்டுபிடிச்சதான் நம்ம முன்னோர்கள் சுருக்கு பை. இன்னைக்கு பெரிய பெரிய மனிதர்களுடைய லாக்கர்லாம் பாருங்க, பெரிய பெரிய ஆட்கள் லாக்கர், அதுல எப்படி அந்த ஓபன் பண்றதுனே தெரியாது. அதுக்குள்ள ஒரு லாக்கருக்குள்ள லாக்கர், லாக்கருக்குள்ள லாக்கர்னு என்ன பண்ணணும், அப்படியே சுரங்க மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
வச்சிருக்காங்க.
நீங்க நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுடைய வீடுகள்லாம் இன்னைக்கு போய் ரிசர்ச் பண்ணி இந்த ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரூமுக்குள்ள ஒரு பரன், பரனுக்குள்ள ஒரு லாக்கர், இப்படி இருந்து இவ்வளோ இருக்குது.
சின்னதா இருக்கும். அப்புறம்
இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். இப்ப என்னன்னா ஜஸ்ட் நாங்க பீரோ வச்சுக்கலாமா, அந்த ட்ரெஸ்ல பணம் வச்சுக்கலாமா, அவ்வளோ டவுன் ஆயிடுச்சு. அப்ப மகாலட்சுமினா அது எவ்வளவு மதிக்கக்கூடியவள், எவ்வளவு பாதுகாக்கக்கூடியவள் என்பதை இந்த dhanalakshmi வடிவாக தனத்தை எவ்வளவு பாதுகாக்கணும்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க. இப்ப எல்லாம் நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். இனியாவது மாறினா சந்தோஷம்.
உங்க பதிவுகள் எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையுமே ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு பதிவுகள் தான். எல்லார் வீட்லயும் நீங்க சொன்ன மாதிரி வெள்ளி நாணயம் வச்சிருப்பாங்க, குன்றின்மணி தங்கமாவது இருக்கும். எப்படி உபயோகப்படுத்துவது, அதை எப்படி பெருக்குவது, அந்த மாதிரி விஷயங்கள் உங்க பதிவுகள் எல்லாமே தெளிவா இருக்கு. அதை தாண்டி இந்த kunkumapoo, இதை வந்து சமையலுக்கும் மற்ற விஷயத்துக்கும் மட்டுமே யூஸ் பண்ணவங்க அதை வந்து நம்ம குடிக்க முடியும், முகத்துல துடைக்க முடியும்னு சொல்லி அழகா நம்மளுடைய சந்தன கட்ட பதிவுலையும் நீங்க சொல்லியிருந்தீங்க குடிக்கக்கூடாது.
கட்டாயமா பாலை வந்து வெறுமனவே குடிக்க மாட்டாங்கம்மா பெரிய மனிதர்கள், kunkumapoo போட்டு தான் சாப்பிடுவாங்க.
kunkumapoo. அது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கே உரியதான ஒரு விஷயமா சொல்லப்பட்டு இப்போ அந்த மாதிரி மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
எல்லோருமே வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பதிவுலையுமே ஆச்சரியமூட்டிக்கூடிய ஒரு நிறைய விஷயங்களை நீங்க சொல்றீங்க. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இந்த sri panjami வழிபாடு செஞ்சு உங்களுடைய நகை பணம் பெருகணும். அடுத்தடுத்த பதிவுகளில் இதே மாதிரி அழகான ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இதே மாதிரி பார்த்துட்டு இருக்க நேயர்கள், இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். குருஜி நடத்தக்கூடிய இந்த வாஸ்து கிளாஸ் 5 நாட்கள் அவர் கூடயே நீங்க தங்கி இருந்து உங்க வீட்டை நீங்களே சரி செஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கான சிறப்புகள், அந்த பணம் பெருகக்கூடிய விஷயங்கள், ஜோதிட முறைகள்னு நிறைய விஷயங்கள் இந்த 5 நாள்ல வந்து அவருடைய மாணவர்களுக்கு அவர் கொடுத்துட்டு வராரு. வருகிற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4லேருந்து 8 வரைக்கும் வாஸ்து கிளாஸ் சென்னையில ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டல்ல நடக்க போகுது. கடந்த வாஸ்து பதிவு நீங்க பார்த்துருப்பீங்க, குருஜியோடைய கிளாஸ் எவ்வளோ நல்லா இருந்ததுன்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு இந்த வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களோட சீட்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நிறைய ஸ்லாட்ஸ் புக் ஆயிடுச்சு. இந்த ஒரு அழகான அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் வளம் பெறலாம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.